வாரிசு அரசியல் குறித்து பிரதமர் மோடி எங்களுக்கு விளக்கம் அளிக்க வேண்டும். போராட்டம், சேவை, தியாகம்தான் எங்களது மரபு என்று சொல்லுவோர் வாரிசுகளுக்கு பதவி கொடுத்துள்ளனர். சொல்லுக்கும் செயலுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி விமர்சனம். அமெரிக்க பெண்ணை ஏமாற்றிய ஜெய்ப்பூர் வியாபாரி. ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் இருக்கிற ஒரு நகைக்கடை வியாபாரி 300 ரூபாய் மதிப்புள்ள வெள்ளி நகைக்கு தங்க பெயிண்ட் அடித்து அமெரிக்க பெண்ணான செரிஷுக்கு விற்றுருக்காரு. செரிஷ் இதை வாங்கிட்டு அமெரிக்காவில் இருக்கிற ஒரு கண்காட்சியில் வச்சுருக்காங்க. அங்கே அது ஃபேக்குன்னு தெரிய வந்திருக்கு. உடனே இந்தியா வந்திருக்காங்க. போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. விற்ற அந்த வியாபாரி தலைமறைவாயிட்டார். திமுக நாடாளுமன்ற குழு நிர்வாகிகள். நாடாளுமன்ற குழு தலைவராக கனிமொழி கருணாநிதி தான் இருக்கிறாங்க. இவங்க மக்களவை மற்றும் மாநிலங்களவை என்ற இரு அவைகளோட தலைவர் இவர்தான். பொருளாளராக ஜெகத் ரட்சகன் இருக்கார். மக்களவையோட தலைவர் டிஆர் பாலு, துணைத் தலைவர் தயாநிதி மாறன், கொறடா ஆ ராசா. மாநிலங்களவையில் திருச்சி சிவா குழு தலைவர், சண்முகம் துணைத் தலைவர், வில்சன் கொறடா. 3 முறை தோற்று நான்காவது முயற்சியில் வெற்றி. கலவரம் செய்ய வேண்டும் என பேசியவர் கைது. கலவரம் செய்தால்தான் தமிழ்நாட்டில் பாஜக காலூன்ற முடியும் என வன்முறையை தூண்டும் வகையில் பேசியதாக இந்து மக்கள் கட்சியின் மாநில துணைத் தலைவர் உடையார் நெல்லையில் கைது செய்யப்பட்டார். மேலும் இவர் மீது மத ரீதியான பிரச்சனையை தூண்டியது, பொது அமைதியை குலைத்தது, அவதூறு பரப்புதல் என 4 பிரிவுகளில் வழக்கு.